Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா நாற்பது நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு தப்புவிப்பேன். இந்த அருமையான வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆஹ் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த நாளில ஆஹ் ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறீர்களோ அவங்களுக்காகவே, ஆஹ் முக்கியமா ஆஹ் வியாதியா இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். முதியவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபத்துல நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஏந்துவார், நம்மளை தப்புவிப்பார், நம்மளை சுமந்து கொள்ளுவார். அதனால இந்த நாட்டுல இந்த நாட்டுல ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான வாக்குத்தத்தத்துக்காக நன்றி ஏசப்பா. இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்ற வாக்குத்தத்தத்துக்காக, இந்த புதிய நாளுக்காக, இந்த அருமையான ஓய்வு நாளுக்காக உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த ஓய்வு நாளில யாரெல்லாம் ஆண்டவரை உம்மை துதிக்க போகிறார்களோ, உம்மை ஸ்தோத்திரிக்க போகிறார்களோ, ஆண்டவரே ஆலயத்துக்கு போகிறார்களோ, அவங்களெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக இயேசு சுவாமி. முக்கியமாக கர்த்தாவே, இந்த காலை நேரத்துல ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிற முதியவர்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியாய் படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக இயேசு சுவாமி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, வெளியே போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, பலவிதமான சோதனையினால கஷ்டங்களினால வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர், நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆண்டவரே இயேசப்பா, ஒரு ஒருத்தர் நீ தாங்கிக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. முக்கியமா ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே ஆலயத்துக்கு போக ஆசையா இருந்தாலும் ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக, அவளை வழி நடத்துங்க இயேசு சுவாமி. இந்த வசனங்களும் ஜெபங்களும் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. நீர் அவங்களை வழி நடத்துங்க. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் போதகர்களுக்கும் ஆண்டவரே நீர் கூட இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிற மிஷினரிமார்களை காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே போதுமானவராய் இருந்து அவளை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் ஐயா காத்து கொண்டு அவளை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நல்ல ஒரு ஆராதனைய ஒவ்வொருத்தரும் போய் குடும்பமாக தங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உற்சாகப்படுத்துங்க இயேசு சுவாமி. சாத்தான் ஆண்டவரே வீடுகளிலே புகுந்து சண்டையை உருவாக்கி ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களை ஆண்டவரே கர்த்தர் நீ சந்திப்பீராகப்பா. ஆண்டவரே இயேசு சுவாமி, அந்த வீட்டுக்குள்ள உங்களுடைய சமாதானத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் இருப்பவர்களுக்காக, ஹாஸ்பிட்டல்ல இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி, இந்த வசனத்தை கேட்கும் போது நீர் அவங்களை ஏந்தி கொள்ளுங்க, தப்புவித்துக் கொள்ளுங்க எல்லா வியாதியிலிருந்தும் ஆண்டவரே. நீர் அவங்களை சுமந்து கொள்வீராக இயேசு சுவாமி. உம்முடைய கரம் ஒரு ஒருத்தரோடு கூட இருக்கட்டும் ஐயா. கர்த்தர் வழி நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தருமே ஆண்டவரே இந்த நாளிலுடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரிக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஆலயங்களுக்கும் நீர் பாதுகாப்பை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமியே, உம்முடைய கரம் எங்களை வழி நடத்தட்டும், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். உமக்காக எதையாவது நாங்கள் செய்து கொண்டே இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. யாருக்கெல்லாம் ஆண்டவரே ஆறுதல் தேவையோ, யாருக்கெல்லாம் கர்த்தர் நேசிக்கிறார் என்று தேவையோ, யாருக்கெல்லாம் ஆண்டவரே இயேசு தேவையோப்பா, இந்த ஜெபத்துல நீங்க ஏந்தி கொள்ளுங்க இயேசப்பா. அவங்கள சுமந்து கொள்ளுங்க, அவங்கள தப்புவித்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளை தப்புவிக்குவார், நம்மளை சுமந்து கொள்வார், நம்மளை ஏந்தி கொள்வார். அந்த தேவனை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் போது விடுதலை தருகிற தேவனாயிருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed Sunday.